கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். உங்கள் யாவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தேசத்தை பற்றி அக்கறை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாட்டுப்பற்றும் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஏனென்றால் தேவன் தேசங்களை நேசிக்கிறார். தேவன்தான் தேசங்களை உண்டு பண்ணி இருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, தேசத்திற்காக திறப்பிலே நிற்கிறவர்களை தேவன் தேடுகிறார் என்று. ஆகவே தேசம் நல்லா இருக்க வேண்டும், செழித்திருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தம். அதற்காக ஜெபிக்கிற மக்களை தேவன் தேடுகிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் நம் தேசத்தை பற்றி அக்கறை உள்ளவர்களாக இருந்து தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். விசேஷமாக நம்முடைய தேசத்தில் உள்ள ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், சிறுபான்மையினர், இவர்களுடைய நலனுக்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். தேசத்தில் உள்ள எல்லா ஜனங்களுடைய பாதுகாப்பிற்காக விசேஷமாக நாம் இந்த நாட்களிலே ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கர்த்தர் தாமே நமக்கு அதற்கு கிருபை தருவாராக. இன்றைய தியானத்திற்காக தேவன் தந்த வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் திரும்ப வருவேன் என்று சொல்லி போயிருக்கிறார். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இயேசு வருவார் என்று காத்திருக்கிறோம். நிச்சயமாகவே அவர் வருவார். அவருடைய வார்த்தைகள் ஒன்றும் பூமியிலே விருதாவாக விழுந்து போவதில்லை. இதே அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அதற்கு முந்தின வசனத்தில் ரொம்ப நல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுக்கிறார். அநியாயம் செய்கிறீங்களா, அநியாயம் செய்யுங்க. அசுத்தமாக இருக்கிறீங்களா, அசுத்தமாகவே இருங்க. நீதி செய்கிறீங்களா, நீதி செய்யுங்க. பரிசுத்தமாக இருக்கிறீங்களா, இன்னும் பரிசுத்தமாகுங்க. ஆனால் நான் இதோ சீக்கிரமாய் வருகிறேன், உங்கள் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தான் தருவேன் என்று சொல்லுகிறார். நான் அல்பா ஓமேகாவுமாய் இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்கிறார். வாசல் வழியாக நகரத்துக்குள் பிரவேசிக்க ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் நாம் அவருடைய கற்பனைகளின்படி வாழ வேண்டியவர்களாயிருக்கிறோம். மேலும் இயேசு சொல்லுகிறார், 16ஆம் வசனம், இவைகளை சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரின் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறேன் என்கிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகை மிகவும் சமீபம். அவர் சொல்லுகிற ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்கிறான். தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கி கொள்ள கடவன். இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். நாம் தாகமுள்ளவர்களாய் இருக்கும் பொழுதுதான் தேவன் நமக்கு அந்த பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீரை நமக்கு தருவார். அப்படி நாம் ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியினாலே நாம் நிரப்பப்படும் பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்கு அவரே நம்மை ஆயத்தப்படுத்துவார். அவர் எப்பொழுது வந்தாலும் நாம் அவருடைய வருகையிலே பங்குள்ளவர்களாய் காணப்பட முடியும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் தேசப்பற்று உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்றும், தேசத்திற்காக திறப்பில் நின்று ஜனங்களின் பாதுகாப்பிற்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, அதற்காக நன்றி. அப்படியே செய்ய கிருபை தருகிறபடியால் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்கிறதுனாலே நாங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டு ஜீவ தண்ணீரை பருகி நாங்கள் கர்த்தருக்கு பிரியமான வைகளை செய்து உம்முடைய கற்பனைகளின்படி வாழ்ந்து உம்முடைய ராஜ்யத்திலே உம்முடைய வருகையிலே நாங்கள் பங்குள்ளவர்களாய் காணப்பட கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.